மானிடைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நம்ம கேப் டிரைவர் மாரிங்க. கேப் டிரைவர்லனாச்சும் அவங்களுக்கு கிளியரா தெரியும்.
ம்.
ஒருத்தர் வரார், நூறு ரூபாய் தராருன்னா, அவங்களுக்கு நம்ம இருபது ரூபாய் தரணும், எண்பது ரூபாய் எடுத்துக்கணுன்ற மாரி. மானிடைசேஷன் எப்படின்னா, யா எவ்வளவோ பேர் பார்ப்பாங்க. கடைசியில யூடியூப் தான் சொல்லும்.
இந்த மாதிரி.
அவங்க இஷ்டத்துக்கு மாத்துவாங்க. நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா, எல்லாருமே கிட்டத்தட்ட பப்ளிசிட்டி பைத்தியம் மாரி தாங்க ஆயிட்டுருக்கோம்.
ம்.
பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் பண்றான்ற ரேஞ்சுக்கு புஷ் ஆயிட்டுருக்கோம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சினிமா பார்த்துட்டு வெளில வந்தா, உனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் தரேன்டா, இந்த அஞ்சு மைக் இருக்கு. எதையாச்சும் பண்ணி இங்க நீ வைரல் ஆகுன்ற மாதிரி எல்லாரும் பிளான் பண்ணிலாம் வராங்க. இப்ப தியேட்டர விட்டு. இப்படி நான் ரிவ்யூ சொல்ல போ நாங்க சின்ன வயசுல எப்படி சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்பட்டோமோ, இப்ப கிட்ஸ் நெறைய பேர் யூடியூபர் ஆகணும் அப்படின்றதே கோலாலாம் வச்சிருக்காங்க.
யூடியூப்ல.
I would strongly say YouTube மட்டுமே பண்ணணுன்றது வந்து எவ்வளோ ஒரு வயபிளான ஆப்ஷன் எனக்கு புரியல. வெறும் யூடியூப் மட்டுமேன்னு இல்லாம சென்னையா எவனாச்சும் அப்ரிஷியேட் பண்ணி நீங்க பார்த்துருக்கீங்களா?
இல்லையே.
பாத்து ஆமா.
இங்க இருந்து அங்க ஊருக்கு போயிட்டு கழுவி ஊத்துவாங்க. அ.
ஊருக்கு போயிட்டு இல்ல. இங்க இருக்கும்போதே கழுவி ஊத்துவாங்க.
இங்க இருக்கும். என்ன சென்னை நீங்க?
என்னடா எதுக்குடா நீங்களே ஆமா தெரியாதுடா.
எங்க ஊர்லாம் தெரியுமா உங்களுக்கு?
நீனே அதுக்காகடா சென்னை வந்திருக்க. உன்னையே தெரியாது. யார் நீன்ற மாரி இருக்கும்.
அ.
எங்க அப்பா எனக்கு வண்டி ஓட்ட கத்துக் குடுத்தாரு.
ம்.
ஸோ அவர் எப்பயுமே சொல்லுவாரு.
ம்.
அவரு அவருக்கு ஒரு ஆங்சைட்டி இருக்கும். வயசானவங்க போனா ஹார்னே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாரு.
அடிக்காதீங்க, பயந்துருவாங்க.
அவங்க பயந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. நீ அவங்க மேல ஏத்தி இறக்கி எப்பா!
ஞாபகம். உங்களுடைய ஃபேன்ஸ், உங்க ஃபாலோவர்ஸ் அண்ட் வரும் இனி வரும் சங்கதிகள், இனி வரும் பெர்ஃபார்மர்ஸ், இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கக்கூடிய நெறைய பேரு.
ம், ம். லைட்டா நீங்க என்ன டிடிஎஃப் வாசனா மாத்துற மாரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
ஒரே ஒரு வேர்ட வச்சு நெறைய விஷயங்கள் ஸ்டாண்ட் அப் காமெடியன்ஸ் டெவலப் பண்ணி அதில நெறைய ஹியூமர் கொண்டு வருவாங்க. அத வச்சு ரொம்ப நேரம் பேசுவாங்க.
ம்.
ஆஸ் அன் ஆங்கராவே எதனா ஒண்ணு கிடைச்சா அத வச்சு நாங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசுவோம். அந்த மாதிரி நீங்களும் அத வச்சு ஃபன் பண்ணுவீங்க.
<laughs>
இப்ப நான் ஒரு சில வார்த்தைகள்லாம் குடுக்குறேன் உங்களுக்கு. அத வச்சு நீங்க இப்ப இருக்கிறத ரிலேட் பண்ணியோ, இல்ல ஜெனரலா உங்களுக்கு என்ன தோணுதோ அத நீங்க பேசலாம்.
ம்.
கிளியர்? யூடியூபர்ஸ்லாம் வந்து இந்த மானிடைசேஷன் அப்படின்ற அந்த விஷயம் அவங்களுக்குலாம் அது ஒரு என்ன சொல்றது, பார்த்தோன்னே அப்பா எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவாங்க. அத பத்தி.
மானிடைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, அது ஜெனரலா எப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம கேப் டிரைவர் மாரிங்க.
Cab driver. <laughs> Okay.
அதான் உண்ம. ஒரு ஒரு கேப் டிரைவர்லனாச்சும் அவங்களுக்கு கிளியரா தெரியும்.
ம்.
ஒருத்தர் வரார், நூறு ரூபாய் தராருன்னா, அவங்களுக்கு நம்ம இருபது ரூபாய் தரணும், எண்பது ரூபாய் எடுத்துக்கணுன்ற மாரி தெரியும். மானிடைசேஷன் எப்படின்னா, யா எவ்வளவோ பேர் பார்ப்பாங்க. கடைசியில யூடியூப் தான் சொல்லும்.
ம்.
யூடியூபோ, இன்ஸ்டாகிராமோ அந்த கம்பெனி தான் சொல்லும்.
ஆயிரம் ரூபாய், பத்து ரூபாய் அப்படின்ற மாதிரி.
ஆ அப்படின்னு. அவங்க இஷ்டத்துக்கு மாத்துவாங்க. நம்மளுக்கு எப்படி இருக்கும்னா, யார் மாத்துறான்னும் தெரியாது.
ஆ தெரியாது. அ.
நீ யார் இப்ப சிஇஓ, யார் எங்க இருக்கா, யார் என்ன முடிவு எடுக்கிறான்னு தெரியாது. அதனால அது எப்படின்னா, சரி ரைட்டு இதுதான்டா வாழ்க்கை அப்படின்னு நம்பி போறது தான். அந்த மானிடைசேஷன் புதுசா இந்த யூடியூப் சேனல் நெறைய குழந்தைங்கலாம் நாங்க சின்ன வயசுல எப்படி சினிமாவுக்கு போகணும்னு ஆசைப்பட்டோமோ, இப்ப கிட்ஸ் நெறைய பேர் யூடியூபர் ஆகணும் அப்படின்றதே கோலாலாம் வச்சிருக்காங்க.
யூடியூப்ல.
I would strongly say YouTube மட்டுமே பண்ணணுன்றது வந்து எவ்வளோ ஒரு வயபிளான ஆப்ஷன் எனக்கு புரியல. ஏதாச்சும் ஒன்று எக்ஸ்டர்னலாகவும் இருக்கிறது பெட்டர். யூடியூபும் இருக்கணும். யூடியூப் ஆனால் எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் வந்து நாளைக்கு கரும்பு ஜூஸ் கடை போட்டிங்கனாலும் அதை யூடியூப் சேனலில் ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணும் சோஷியல் மீடியாவில்.
ஆமா.
அதுதான் இன்னைக்கு உலகம். அதனால் I would strongly சே வெறும் யூடியூப் மட்டுமே இல்லாமல் வேறு external skills, singing, comedy, writing, dancing, whatever artistic ஸ்கில்ஸையும் வளர்த்து அதை எக்ஸ்டர்னல் ரியல் ரியல் வேர்ல்டுலேயும் கொஞ்சம் இருங்க, யூடியூப்லேயும் இருங்க.
சரி.
இல்லைன்னா என்ன ஆயிடுதுன்னா யூடியூப்ல புகழ்ந்தாதான் நம்ம வாழ்க்கைன்னு அவங்க டிபெண்ட் ஆயிடக்கூடாது அந்த ஆன்லைன் ஆடியன்ஸுக்கு. ஏன்னா அங்கே திடீர்னு நெகட்டிவாக மாறிடும் அந்த இடம்.
ம், ம்.
அதனால for kids kids of this generation please வெளியில் போய் மற்ற ஸ்கில்ஸ் கற்றுக்கிட்டு யூடியூபும் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கில்லாக கற்று வச்சுக்கோங்க.
ஸோ அடுத்தபடியாக வந்து எதனா ஒரு கண்டென்ட் கிடைக்கக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்தீங்கன்னா வந்து செம்மையா போயிட்டுருக்கு, இது பார்த்தீங்கன்னா டூ மில்லியன் வியூஸ் போயிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. பப்ளிசிட்டி அதுக்காக ஏங்குற மனிதர்கள்.
ம் திங் is that எல்லாருமே கிட்டத்தட்ட பப்ளிசிட்டி பைத்தியமாக தாங்க ஆகிட்டு இருக்கோம்.
ம்.
பப்ளிசிட்டிக்காக என்ன வேணாலும் பண்ணுறான்ற ரேஞ்சுக்கு புஷ் ஆகிட்டு இருக்கோம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதாவது சினிமா விட்டு வெளியில் வந்தால் யூடியூப் சேனல் வச்சு நீங்கள் க்ரீன் மேட் வச்சு ஏசி போட்டு லைட்டு போட்டு வீடியோ எடுக்கிறது தான் பார்த்துருக்கேன். பட் சினிமா பார்த்துட்டு வெளில வந்தால் உனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் தரேன்டா, இந்த அஞ்சு மைக் இருக்குது, எதையாச்சும் பண்ணி இங்கே நீ வைரல் ஆகுன்ற மாதிரி எல்லாரும் பிளான் பண்ணிலாம் வராங்க. இப்போ தேட்டரை விட்டு இப்படி நான் ரிவ்யூ சொல்ல சொல்லுவேன் அப்படின்ட்டு. அது எனக்கு எப்படி இருக்குன்னா, சி பப்ளிசிட்டி எல்லாருக்கும் வேணும், ஃபேம் வேணும். ஏன்னா அதை யூஸ் பண்ணி நம்ம ஒரு இடத்துக்கு போகலான்றது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ, சும்மா சும்மா ஃபேம் பின்னாடியும் ஓடிட்டு இருக்கக்கூடாது. அது ஒரு வெத்து காற்று மாதிரி தான் ஆயிரும். வெறும் ஃபேம் வச்சு என்ன பண்ணுறது? கரெக்டுங்களா?
எதனா இருக்கணும், டேலண்ட் இருக்கணும்.
ஆமாம், டேலண்ட் இருக்கணும், எஃபர்ட் இருக்கணும்.
ம். எதா ஏதாச்சும் இருக்கணும், டெடிகேஷன் இருக்கணும்.
அது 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 ஃபேம் வரும்போது அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு ஒன்று இருக்கணும்ல. பாடி ஃபேம் பண்ணிங்கன்னா சிங்கர் ஆகலாம். இப்போ என்ன மாதிரி காமெடி பண்ணி ஃபேம் பண்ணால் நடிக்கலாம், ஸ்டாண்டப் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கணும். ஸோ சப்ஸ்டன்ஸோட ஃபேம் பின்னாடி ஓடினாங்கன்னா பெட்டராக இருக்கும்.
ஓகே, சூப்பர். நல்லா அற்புதமாக சொன்னீர். அடுத்ததாக வந்து காசு இல்லப்பா அப்படின்ற ஒரு விஷயம்.
ம். ம்.
நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கே வந்து நிறைய பேர் காசு இல்லாமல், நீங்களே வந்து இனிஷியலாக எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க.
ம் ம் ம்
அப்புறம் வைரல் ஹிட் ஆச்சு. காசு இல்லை அப்படின்ற இயங்கக்கூடிய பலர் அவங்களுக்காக.
ம் இன்னொன்று, நான் காசு இல்லாமல் கஷ்டப்பட்டேன்னா பை காட்ஸ் கிரேஸ் எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு நல்ல ஃபேமிலி தான். நான் வந்து அப்படியே பசிக்கு போராடினேன், பிளாட்ஃபார்மில் தூங்கினேன்னா நான் பொய் சொல்ல விரும்பலை. நான் எனக்கு என்ன ரொம்ப ஒரு ஈகோ ஹர்ட்டாக இருந்துச்சுன்னா, நீங்கள் ஆர்டிஸ்ட், நீங்கள் இப்போ ஆங்கராக இருக்கீங்கன்னா உங்கள் வீட்லேயுமே என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சோம்பேறி மாதிரி பேசுவாங்க, நம்ம எஃபர்ட் போடாத மாதிரி பேசுவாங்க. Unless and until we go like viral பிஸ்ஸாக அது ஹிட் ஆகி, அதாவது நீங்கள் சாஃப்ட்வேரில் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு இன்ஜினியராக இருந்தாலே ஹார்ட் ஒர்க்குன்னு நம்பிடுவாங்க. சினிமா அப்படி மீடியாவுக்கு வந்தால் மட்டும் ரஜினி சார் ஆனால் தான் நம்ம ஒர்க் போட்டோன்னே நம்பும் சொசைட்டி. மத் நம்ம எல்லாருமே ஒரு ஒர்க் போட்டிருப்போம்ல, ஏன்டா சும்மாவாடா சுற்றிட்டு இருப்பான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும். டீ கடையில் நின்று பேசினா கூட நாலு லைன் எடுக்கிறோம் ஒரு ஃபிலிம்னா பேசுவோம். டேய் இது வந்து நம்ம அப்படி போய் இப்படி போய்லாம் ஏதோ பேசுவோம். பட் ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அங்கேருந்து கற்றுட்டு தான் இருப்போம். எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த காசு இல்லாத பீரியட் நான் என்ன சொன்னால், என் யூடியூப் சேனல் ரன் பண்ண முடியல, பிஸ்னஸ் ரன் பண்ண முடியல. எனக்கு வீட்டில் கேட்க ரொம்ப ஈகோவாக இருந்துச்சு. நான் கேட்க மாட்டேன், கூடாது, வீட்டில் கேட்டுறக்கூடாது, நம்ம ஹெல்ப் கேட்டுறக்கூடாதுன்றதுல. ஒரு வகையில் அது தப்பு, ஒரு வகையில் நல்லது. அது நல்லதாக இருந்தனால தான் இல்லை ஜீரோலேயே இரு இல்லைடா ஜீரோ தான்டா, என் பெட்ரூமில் வேணால் நின்று எதையாச்சும் பண்ணலாம்டா, ஃப்ரீயாக எதையாச்சும் பண்ணலாம்டா, ஃபோன் தான் இருக்குது, இதில் எதாவது பண்ணலாம்டான்னு நாங்கள் போய் தான் எங்களுக்கு மீன்ஸ் இல்லாதனால இருக்கிற மீன்ஸை வச்சு ஏதாச்சும் பண்ணலான்னா புதுசாக ஒரு ஐடியா வந்துச்சு.
ம், ம்.
ஸோ அதுதான் எங்களுக்கு ஒரு, அதாவது நம்மக்கிட்ட இவ்வளோதான் இருக்குன்ற போது இதில் தானே யோசிப்போம், அதுவே எங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிள் கொண்டு போயிடுச்சு. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். ஸோ காசு இல்லைன்றதுலாம் வந்து ஒரு இன்றைய தருணத்தில் ஒரு பேச்சே கிடையாது. உங்கள் கையில் ஒரு ஃபோன் இருந்து இருக்குன்னா, வைஃபை கனெக்ஷன் எங்கேயாச்சும் கிடைக்குதுன்னா அதை வச்சே நீங்கள் எதையாச்சும் பண்ணிக்கலாம் இன்னைக்கு.
அ அடுத்தபடியாக மீம் பேஜ்கள்.
ம்
ஸோ ஏன்னா மீம் எவ்வளோ அவேர்னஸாவும் நெறைய விஷயங்கள் இருக்கு.
ம்
ஃபன்னியாவும் நெறைய இருக்கு. டாக்ஸிக்காவும் இருக்கு.
ம்
அதை பற்றி தங்களின் கருத்து.
மீம் பேஜஸ்ல எனக்கு என்னன்னா, அவங்க ஒரு மாதிரி அது நல்லதா கெட்டதா எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா இனிஷியலாக நான் பண்ணும்போதெல்லாம் சிலதுக்கு ஏன் எனக்கு என் பேஜில் போடும்போது வியூஸ் வராது, அதை எடுத்து ஒரு மீம் பேஜ் அவங்க பேஜில் போட்டு வியூஸ் வந்துட்டு இருக்கும். நான் போய் கெஞ்சுவேன், சார் போட்டிங்க வியூஸ்லாம் வந்து நான் கோச்சிக்கல, அந்த கீழே விக்கல்ஸ்னு அந்த கிரெடிட் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
காப்பிரைட்.
அவங்க கொஞ்சம் யோசிச்சு சரிப்பா தம்பி உனக்கு கெஞ்சுற கொடுக்குறேன் அப்படின்னு கொடுப்பாங்க.
என் கன்டென்ட்டுங்க அது. என்னங்க?
அதனால we can't really say much about them. எனக்கு என்னன்னா சில டைம்ஸ் யாராச்சும் ரொம்ப அடி வாங்குவாங்கல்ல, அப்பதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஜி யாருமே கிடைக்கல, இவன் தான் மாட்டான், இவ்வளோ அடி அடிக்கிறீங்களே போதும் ஜி. அவனுக்கு ஒரு மாதிரி, ஏன்னா நான் நாங்களே அந்த பொசிஷனில் தானே இருக்கோம்.
ஆமா.
அதனால எனக்கு எப்பயுமே இந்த அடிக்கிற அடி வாங்குறான்ல ஒருத்தனை வச்சு கண்டென்ட் பண்ணுறாங்க, அவன் பெர்ஸ்பெக்டிவ் தான் தோணும். ஐயோ இவன் என்ன நிலைமையில இருக்கானோ, என்ன மென்டல் ஹெல்த் போயிட்டு இருக்கோ அப்படிதான் தோணும்.
அடுத்து கேட்க வர்றது அதான் நீங்களே ஒரு க்ளூ குடுத்தீங்க. அடி வாங்குறது, அவமானம் இந்த விஷயம்.
ம் அவமானம் அது கும்கியில் சொல்கிற மாதிரி மரத்து போயிடும்.
மரத்
ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அவ்வளோதான்ற மாதிரி எதுவும் பெருசாக பண்ண முடியாதுங்க அதை பற்றி. அண்ட் ஆல்சோ இங்கே யாருமே இந்த படத்துலலாம் வரும்ல, டேய் வெளில போடா ஏய் அப்படிலாம் யாரும் லைக் எனக்கு பர்சனலாக நடந்ததில்லை, போ வெளில போன்னு இப்படி தள்ளி விடுறது சேர்த்துக்க மாட்டாங்க, அது இருக்குது. ஆ கூப்பிட்றேன் தம்பி, ஆ ஆ ஆ அப்படின்னு யாருக்குமே நமக்கு டைம் இருக்காது. அது ஒன்று நான் கற்றுக்கிட்டேன். இங்கே யாருக்கும் டைம் இல்லை. அவன் வந்து உன்னை அவமானப்படுத்துறதுக்கு கூட அவன் டைம் இல்லை, உன்னை அசிங்கப்படுத்துறதுக்குலாம் அவன் எஃபர்ட்டே போடுவான்.
அதுக்கு ஒரு டைம். ம்.
அவன் ஆயிரம் வேலை வச்சிருக்கான், அவன் உன்னை பற்றி யாருமே யோசிக்கலை. Nobody cares about you அப்படின்றது தான் ரியாலிட்டி. பட் அதுதான் நம்ம advantage, nobody cares about you. அதனால நீ எவ்வளோ தடவை வேணாலும் ஃபெயில் ஆகலாம்.
அருமை.
ஆமாம், அதனால you can fail, ஜாலியாக ஃபெயில் ஆகலாம். இப்போ ரஜினி சார் ஃபெயில் ஆனால் தான் நியூஸு. நான் வீடியோ போட்டு போகலன்னா யாருக்கு எனக்கு போட, அடுத்த வீடியோ போட்டுக்குவேன், அவ்வளோதான். ஸோ அவமானம்லாம் You have to just go through that. அது வரலன்னா ஃபீல் பண்ணணும் எனக்கு தெரிஞ்சு. என்னடா இது எல்லாருமே நல்லா இருக்குன்றாங்க, எல்லாரும் வளரலன்னா ஏதோ ஒரு பபுளில் மாட்டிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். Only if you're going outside, ஏதோ அசிங்கப்படுறீங்க, எங்கேயோ உங்களை சுற்றி அசிங்கப்படுறீங்க, உங்களுக்கு ஏதோ வாய்ப்பு கிடைக்குது, தோக்குறீங்க. Only when you are failing ஏதோ இம்ப்ரூவ் ஆகிறீங்கன்னே அர்த்தம். ஃபெயிலே ஆகலை, உங்களை எல்லாரும் நீங்கள் போகிற இடத்துலலாம் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, பட் உங்களுக்கு லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் வரலன்னா எங்கேயோ ஒரு பபுளில் நல்லா மாட்டின்னு இருக்கீங்கன்னு அர்த்தம், கம்ஃபர்ட் ஜோனில்.
சூப்பர்ண்ணா. இந்த ஆர்டிஸ்ட்லாம் வந்து ஆன் ஸ்டேஜில் சரி, ப்ராபப்ளி ஆன் ஸ்டேஜில் வந்து கைத்தட்டல்கள் மிகப்பெரிய ஒரு போதை. கிளாப் பண்ணிட்டாலே போதும், அடுத்தடுத்து நமக்கு எங்கேருந்து அந்த எனர்ஜிலாம் வரும்னு சொல்லிட்டு தெரியாது.
ம்.
ஸோ அந்த கைத்தட்டல்கள், கிளாப், அந்த விஷயங்கள் ஏன்னா ஃபஸ்ட்டு அதுக்காக நிறைய ஏங்கியிருப்பாங்க.
ம்.
இப்போ வந்து ஆஸ் நீங்களும் சரி, அது நிறைய விஷயங்கள் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
கைத்தட்டல்கள் அது அந்த அப்ரிசியேஷனுக்காக தான் எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். எனக்கு வந்து கைத்தட்டல்கள் ஸ்டேஜ் லைவ் பர்ஃபார்மன்ஸ்னு ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் வேணும்னா ஸ்டாண்டப் பண்ணாமல் இருந்திருக்கலாம். திருப்பி நான் ஸ்டாண்டப் காமெடி வந்து வைரல் ஆகும்போது திருப்பி போய் நான் ஐம்பது டிக்கெட்டு, நூறு டிக்கெட்டு, நூற்றி ஐம்பது, அப்புறமா தான் ஆயிரத்துக்கு கொண்டு போனேன். ஒரு ஆறு மாத கேப்பில் தான். அது அந்த பிஸ்னஸ்ன்றது தனி. ஸோ அது என் நான் வேணான்னு போயிருக்கலாம், வெறும் சினிமா மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்துருக்கலாம், ரிவார்ட்ஸும் அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்கும். நான் ஏன் பண்ணுறேன்னா எனக்கு வந்து அந்த லைவ் பர்ஃபார்மன்ஸ், லிட்ரல் கைத்தட்டல்கள்ன்றது ரொம்ப முக்கியம் லைஃப்பில். நான் வந்து அவங்கள சிரிக்க வச்சு, அது எப்படின்னா என் இன்டெலிஜென்ஸை டைரெக்டாக ஒருத்தன் அப்ரிஷியேட் பண்ணுறது அங்கே தான், இன்டெலிஜென்ஸையும் டேலண்ட்டையுமே.
எவ்வளோ மணி கிடைச்சாலும் இந்த ஒரு சந்தோஷம் வந்து ரொம்ப சூப்பர் இல்லைங்களா?
தெரில, அதுக்கு கொடுக்குற மணியை பொறுத்துன்னு நினைக்கிறேன்.
<laughs> அ.
அது அவ்வளோ மணி இன்னும் யாரும் எனக்கு தெரில.
ஓகே.
யாராச்சும் ஒரு வேளை ஒரு இந்தாங்க தம்பி பத்தாயிரம் கோடி இனிமேல் நீங்கள் பண்ண போகிறோம்னா ஓகே ஜி அப்படின்னு சொல்லுவேன்னா தெரில.
ஓகே.
பட் யா பட் ஸ்பீக்கிங் கண்டிப்பாக it's incomparable தான். பட் நான் வந்து ஃபார் என்ன மாதிரி ஒரு என்னோட லைஃப்பில் ஒரு ஃபேஸ் இருந்துச்சு, வெறும் கைத்தட்டல்களே வந்துட்டு இருந்துச்சு, காசு வராது.
ஓகே.
எல்லா ஸ்டேஜுக்கும் போவேன், பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுவேன். ஸ்டே தியேட்டர்ன்றனால நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவேன். எல்லாம் பண்ணால் ஒரு மாதம் கழிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் வரும். எதை வச்சு நான் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ எவ்வளோ for any future artist here, நிறைய டேலண்டடாக இருப்பீங்க, காலேஜில் போவீங்க, கல்ச்சுரல்ஸ்லாம் கலக்கிட்டு இருப்பீங்க. பட் கைத்தட்டல்கள் உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக உங்கள் லைஃப் ஃபுல்லாக வரணும்னா அந்த கைத்தட்டல்களை எப்படி கமர்ஷியலைஸ் கமர்ஷியலைஸ் பண்ணணும், அது பின்னாடி இருக்க பிஸ்னஸ் என்ன, அதை வச்சு உங்களோட பிராண்டை எப்படி டெவலப் பண்ணணும், இதையும் கற்றுக்கோங்க. அதுதான் ஃப்யூச்சரில் கைத்தட்டல்களை நிரந்தரமாக சஸ்டெயினபிளாக உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும்.
சூப்பர். எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப சூப்பரா வந்து பதில் சொன்னீங்க. வேற லெவல். ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் ஆமா.
எனக்கே லைட்டாக மணிகண்டன் இன்டர்வியூ தெரியுமா, மோட்டிவேஷனாக கொடுப்போம் அந்த மாதிரி இருக்கு எனக்கு லைட்டாக பார்த்தா.
மோட்டிவேஷன் மாரி இருக்கா? ஆமா, தேவைப்படுது இல்லைங்களா?
ஆஹா.
இப்ப நான் அப்கமிங் ஆர்டிஸ்ட் உங்கள பார்க்கும்பொழுது, மத்தவங்களுக்கு கிடைக்காது எனக்கு லைவா கிடைக்குது.
ஆஹா. ம்.
உங்களுடைய ஸ்டாண்ட் அப் காமெடி மாரி. இதெல்லாம் நான் என் மண்டையில போய் அப்படியே ஸ்டோர் ஆகி நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன் நானு.
Thank you. ம். ம்.
ஸோ நீங்க வந்து ஸ்டோரீஸ்லாம் ரொம்ப அழகா மக்களுக்காக சொல்வீங்க.
ம். ம்.
இருக்கிறதுலயே ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, ஸ்டோரி சொல்லி மத்தவங்க வந்து அத என்ன சொல்றது? அப்சர்வ் பண்ணி லிசனரா இருக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ சொல்றவங்களுக்கு வந்து பயங்கரமான கிரெடிட்ஸ்.
ம்.
அதே மாரி நேசிப்பாயா மூவில வந்து உங்க கேரக்டர்ன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க.
ம்.
அத நான் அப்படியே நான் என்ன யோசிச்சேன், ஒரு சிச்சுவேஷனா வச்சு ஒரு சொல்றேன்.
ம். ம்.
அத நீங்க பிளாட் பண்ணி ஒரு கதையா ஒண்ணு சொல்லுங்க.
ம்.
ஒரு டீ கடை, ஒரு லவ்வர்ஸு, அப்புறமா நீங்க, அப்புறம் ரெயின்.
ம். ம். ம்.
ஸோ என்ன இதை கனெக்ட் பண்ணி எந்த மாதிரி ஒரு கதைன்னு சொல்லுங்க.
ஆப்வியஸ்லி லொகேஷன் டீ கடை தான். சரி, ஒரு டீ கடை சரிங்களா?
டீ கடை தான். ஆ.
டீ கடை நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும்.
Night twelve.
Twelve ஓ கிளாக் சரிங்களா?
ம்.
டீ கடை பின்னாடி ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸாக இருக்குது.
சரி.
அங்கே ஒரு பையன் நின்றுருக்கான், ரொம்ப நேரமாக நிற்கிறான்.
ம். ம்.
டீ கடை அண்ணனும் பார்த்துக்கினே இருக்காரு, யாரா இவன் ரொம்ப நேரமாக நிற்கிறான், இவன் ஒரு டீ கூட இன்னும் வாங்கலேன்னொன்னே, தம்பி இப்போ உன் டீ வேணுமா வேணாமா, கடைசி டீப்பான்னு சொல்கிறாரு.
ம்.
சரி சரிண்ணா சரிண்ணா கொடுத்துருங்கண்ணன்றான். அவன் நின்றுட்டே இருக்கான். அவன் ஃபோன் பண்ணுறான், யாருமே எடுக்கல, எதுவுமே பண்ணலை. எதுக்கு இவன் நிற்கிறான்னாலும் ரெண்டு கார் நிற்கிது சரிங்களா? ரெண்டு கார் நிற்கிது. இவனை பார்க்குறாங்க, உள்ளே போகிறாங்க. எங்கேயோ தூரத்தில் பார்க்குறான். பார்த்தா ஒரே ஒரு அப்பார்ட்மெண்ட் பா ஜன்னலே பார்க்குறான். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் மட்டும் அந்த ஜன்னல் நம்மளுக்கு ஷேடோ தெரியுது, சலசலப்பு. என்னடான்னு பார்க்குறான். இவன் கால் பண்ணுறான், அட்டன் பண்ணல, எதுவுமே பண்ணலை. ஃபைனலாக லைக் சரி அந்த அப்பார்ட்மெண்ட் லைட் ஆஃப் ஆகுது. இவன் இந்த டீ கடையில் அண்ணன் வந்து இவனை பார்க்குறாங்க. இவர் லைட் ஆஃப் பண்ணிட்டாரு. சரி கிளம்பணும் பாப்பான்னு, வெயிட் பண்ணுங்க வா அப்படின்னு சொல்லிட்டு டீ கடைக்குள்ளேயே நிற்க வச்சுறாரு. குள்ளே நிற்க வச்சதுக்கு அப்புறமா இவனுக்கு ஃபோனே வரல. என்னடா இது ஃபோனும் பண்ணல, எதுவுமே நினைக்கல. அவன் நினச்சிட்டே இருக்கும்போது ஃபைனலாக அந்த அப்பார்ட்மெண்ட் லைட் திருப்பி எரியுது, மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த பொண்ணு ஆல்மோஸ்ட் ஒரு அழுகையில் வந்து நின்றுட்டு வறண்டால் நின்று சோகமாக நின்று டீ கடையில் பார்க்குறது, யாருமே இல்லை. அப்பன்னு பார்த்து இந்த அண்ணன் கரெக்டாக லைட் போடுறாரு. இந்த பையன் வெளில வந்து ஆல் ஓகேன்றான், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுது.
ஆஹா!
ம்,
Written and directed by Vikkals Vikram.
அவ்வளோதான்.
அண்ணா நன்னாயிட்டுண்டு, நன்னாயிட்டுண்டு, நன்னாயிட்டுண்டு.
நீங்கள் ஏதாச்சும் இளையராஜா படம் கட்லியாக கே எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, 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 இல்ல.
இல்லையா?
நீங்க சொன்ன உடனே எனக்கு இந்த சைடுல வந்து அப்படியே பிஜிஎம் ஓடிட்டே இருக்கு. அந்த கதைய ரிலேட் பண்ணேன். நல்லா இருந்துச்சு. நல்லா நரேட் பண்ணியிருக்கீங்க.
ம்.
அண்ட் அடுத்தபடியாக வந்து ஒரு சின்னதா ஒரு ரோஸ்ட் மாரி வச்சுக்கலாமா? குட்டியா.
ம், ம், ம்.
மோஸ்ட்டா அந்த டிராவல் அவங்களுடைய அந்த பிரச்சனைகள், அந்த மாரி விஷயங்கள வச்சு எதனா ஒண்ணு பண்ணுவோமா?
ம், ம், ம். ம். இல்லைங்க.
ஆ.
இந்த நான் இப்போ ரோஸ்ட்டுன்னு இல்ல, மனசாட்சியிலேருந்தே சொல்கிறேங்க.
மனசு மனசாட்சி இல்லாம. அ.
ரோஸ்ட்டு கீஸ்ட்டு அதெல்லாம் விட்டுருங்க.
ஆ.
எனக்கு வந்து அப்போ இந்த பஸ்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க அந்த விலை ஏற்றுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது வந்து என்னால் தாக்கு பிடிக்கவே முடியலங்க.
ம்.
அதாவது ஃப்ளைட் டிக்கெட்டே எட்டாயிரம் ரூபா தான் இருக்கும். பஸ் டிக்கெட்டுமே ஆறாயிரம் ரூபா கிட்ட போயிடும்.
ஆ.
ஏசி பஸ்ஸு ஸ்லீப்பர்லனா, ஓ உனக்கு தூங்கிட்டுலாம் வேற போகணுமா, ஓ சாய்வ நீ, உனக்கு முதுகு பெயின் இருக்கு, அப்போ குட்றா காசை குட்றா, நீ காசை கொடு, அந்த மாதிரி போயிடும். எனக்கு என்னன்னா இது எப்போ யாரெல்லாம் எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா ஒருத்தர் கம்மி பண்ணால் கூட எல்லாரும் கம்மி பண்ணணும். பட் யா ஒருத்தர் கூட சொல்லி வச்ச மாதிரி கம்மியே பண்ண மாட்டாங்க. அதாவது ஏசி பஸ்ஸுன்னு நினச்சி போனால், இல்லைங்க ஏசி சண்முகம் அவர் பஸ்ஸு, அதனால இங்கெல்லாம் ஏசிலாம் இருக்காது, நான் ஏசியில் ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் எனக்கு ஒன்றே ஒன்றுங்க, பொங்கல் டைமில் சென்னை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கரெக்டாக அப்போ தான், ஏன்னா சென்னையில் ஜென்ரலாக சென்னையை எவனாச்சும் அப்ரிஷியேட் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லையே.
பார்த்து ஆமாம், ஊருக்கு போயிட்டு இல்லை, இங்கே இருக்கும்போதே கழுவி ஊற்றுவாங்க, என்னடா எதுக்குடா நீங்களே, ஆமாம் தெரியாதுடா நீனே அதுக்கானடா சென்னை வந்திருக்க, உன்னையே தெரியாது யார் நீன்ற மாதிரி இருக்கும்.
இங்க இருந்து அங்க ஊருக்கு போயிட்டு கழுவி ஊத்துவாங்க. அ. இங்க இருக்கும். என்ன சென்னை நீங்க? சும்மா எங்க ஊர்லாம் தெரியுமா உங்களுக்கு? அ. அ.
எனக்கு பொங்கல் டைமில் சென்னை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிளியராக தெரியும், யாருமே இருக்க மாட்டாங்க.
சென்னையே ஒரு அப்படியே ஒரு அமைதியா இருக்கும். எங்கேயாச்சும் யாராச்சும் ஏதாச்சும் பண்ணிட்டுருப்பாங்க. ரோடெல்லாம் காலியா இருக்கும். ஒரு மாரி சென்னை அப்ப ஓ! மெட்ராசப்பட்டினம்ல இத தான் காட்டுனாங்களா? அப்படின்ற மாரி இருக்கும் சென்னை. பட் அது ஒரு நல்ல ஃபீல். சென்னை பொங்கல் டைம்ல எனக்கு வண்டி ஓட்டுறதே ரொம்ப பிடிக்கும். அதுக்காக காணும் பொங்கல் அன்னைக்கு வெளில போயிறாதீங்க. அன்னைக்கு தான் பார்த்து ஆமா.
காணாம போயிடுவோம் நம்ம கண்டிப்பா. அந்த அளவுக்கு கூட்டமா இருப்பாங்க.
ஏன்னா அது என்னன்னு தெரியல. அன்னைக்குன்னு பார்த்து தான் எல்லாரும் மெரினா பீச்சுக்கு போவாங்க.
மத்த நாள்லாம் மெரினா பீச் வெறிச்சோடி இருக்கும். ஒரு சில பேர் தவிர்த்து கொடை வச்சுட்டு நிப்பாங்க.
ம். ம்.
ஸோ இந்த மாரி காணும் பொங்கல் அப்போ பயங்கரமான கூட்டம்.
அன்னைக்கு அந்த கொடை வச்சிருக்கவங்கலாம் போயிருவாங்க.
ஆ.
Actual actual wife and husband.
அவங்க போயிருவாங்க ஆக்சுவலா.
ம்.
பஸ்ஸ பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம்.
ம்.
குறிப்பா வந்து இந்த ஸ்டாப் நிப்பாட்டுறது ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா?
ஐயய்யோ!
அத பத்தி எனக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன்னா, ஒரு சில பஸ்ஸஸ்லலாம் வந்து அட்டாச்டு பாத்ரூம் இப்ப தான் வந்து வர ஆரம்பிக்குது.
ம். ம்.
அதுக்கேத்த காஸ்ட்லாம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
ஆனா ஒரு சில பேர்லாம் வந்து அடிக்கடி, அடிக்கடி அர்ஜென்ட்டா வந்துகிட்டே இருக்கும். ஸோ அவங்கலாம் வந்து எந்த மாதிரி ஒரு டிஃபிகல்டீஸ வந்து அனுபவிக்கிறாங்க?
அவங்களுக்கெல்லாம் நான் ஒண்ணு தான் சொல்லுவேன்.
ம்.
பஸ்ல போகாதீங்க.
போகாதீங்க. ஆனா ஆனா
போகாதீங்க. உங்களுக்கு அவ்வளோ போதுன்னா நீ ஏன் போயிட்டு? வீட்லயே உட்காந்துருங்க. அண்ட் ஆல்சோ பஸ்ஸு அவங்க எங்கெங்க நிறுத்துறாய்ங்க?
அவர் நிப்பாட்ட மாட்டாருங்க.
ஆமாங்க. அவங்க வேற இது ஆ.
தம்பி இப்ப தாம்பா போனேன். என்னப்பா சும்மான்னு. ஆனா இல்ல நம்ம ஓரமா நிப்பாட்டுங்க அடங்கி.
இல்லங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க இன்ட்ரோவர்ட்டா? எக்ஸ்ட்ரோவர்ட்டா?
யாரு நானா?
ஆ.
நான் வந்து தெரியல எப்படி சொல்றது? எக்ஸ்ட்ரோவர்ட் இல்ல அ மீடியம் ஆம்பிவர்ட்.
ஆம்பிவர்ட் ந நடுவுல.
ஆ.
எனக்கு கொஞ்சம் என்னன்னா ஸ்டேஜ்ல ரொம்ப எக்ஸ்ட்ரோவர்ட்டா இருப்பேன்.
ம்.
வெளி சோசியல் கான்வர்சேஷன்ஸ்ல ரொம்ப இன்ட்ரோவர்ட்.
இன்ட்ரோவர்ட்.
ஸோ நம்ம எனக்கு என்னன்னா முதல்ல இதுலேருந்து எந்திரிக்கணும்.
ம்.
எந்திரிச்சு வெளியில நம்ம நின்னோம்னா, பஸ்ஸில வேற எப்படின்னா எல்லாரையுமே நம்ம பார்க்குற மாரி நம்ம நம்மள எல்லாரும் பார்க்குற மாரி இருக்கும்.
ஆ.
சரின்னு அந்த இடத்த கடந்து போயிட்டு பிஸியா பஸ் ஓட்டுறக்கிட்ட போய் நான் ரொம்ப நேரம் நின்னு அவரே பார்ப்பேன். எனக்கு என்னன்னா அவரே கேட்கணும் என்ன.
அவரா கேட்கணும்.
கேட்டு ஆ என்னாச்சு சொல்லுங்க அப்படின்னு. அவர் நீ நில்லுடி எட்டு மணி நேரம் நில்லு, வண்டி கோயம்புத்தூர் தான் போய் நிற்கும் அப்படின்னு அவர் நிற்பாரு.
ம். ம்.
நான் அப்புறமா ஸ்லோவா ஆ அண்ணா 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 அப்படின்பாரு.
ம்.
ஐயோ என்ன கண்ணெல்லாம் காட்டுறாரு. இல்லை இல்லையா ஓகே அவரு ஏங்க இல்லைங்க நிறுத்துங்கன்னா.
<laughs>
அப்புறமா அவர் வந்து இல்லைங்க இப்போ கொஞ்ச நேரத்தில் ஸ்டாப்பிங் வந்துடும் அப்படி இப்படின்பாரு. ஒரு தடவை மரியாதை, ரெண்டு தடவை மரியாதை, மூணாவது தடவைலாம் மரியாதையே இருக்காது.
அவ்வளோதான்.
என்னப்பா அவர் அவர் புலம்ப ஆரம்பிச்சிடும். அவரும் கஸ்டமரை திட்ட முடியாதுல்ல. ஏப்பா சிசிடிவி கேமராலாம் வச்சு பார்க்குறாங்க, என்னங்க காலேஜ்குள்ளேயே சிசிடிவி ஒர்க் ஆகுது, பஸ்ஸுக்குள்ளே எங்கே ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்பேன். பட் அதோட அப்படியே போயிடும்.
இந்த டிரைவர்ஸ்லாம் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு ஹாரன் வச்சிருப்பாங்க. இந்த ஹாரன் நீங்க எனக்கு தெ ம்.
ம். ஆமாம். இந்த அந்த பேர் என்ன, விவேகம் அந்த படத்தில் காஜல் அகர்வால் கண்ணிலே மார்ஸ் கோட்ல பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு டிரைவர்ஸ் ஹார்ன்ல மார்ஸ் கோட்ல பேசிட்டு இருப்பாங்க.
அ. <laughs> குடுப்பாங்க.
ஆ.
இந்த இந்த பாட்டு அதுலருந்து ஒரு ஹாரிஸ் சாங் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அந்த மாரி உங்களுக்கு எதனா, டேய் இது கன்டென்ட்ப்பா இது நம்ம யோசிச்சு அடிக்கலாம்ன்னு சொல்லிட்டு தோணியிருக்கா?
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் தர்ரன் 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 தன் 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 தரன் தன் தன் கன்னி பெண்ணின் கையில் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எனக்கு தோணுச்சு.
ம்.
இந்த ஹார்ன் எங்கேயோ கேட்டிருக்கோமே நம்போ. ஏன்னா நீங்க அதே மாதிரி கன்டென்ட்லாம் எடுத்து நீங்க பண்றீங்க.
ம்.
இந்த மாரி ஒரு விஷயம்லாம் வந்திருக்கு.
இல்ல இல்ல நீங்க வந்து சிங்கர்ல.
யார் நானா?
ஆ.
அதனால அப்படி தோணுதுன்றீங்களா?
நீங்க உங்களுக்கு இசை தெரியும் கரெக்டா?
ஆ லைட்டா.
லைட்டா தெரியும்.
ம்.
இப்ப கார்டு, நோட்ஸு இதுக்கெல்லாம் வித்தியாசம் இருக்கு.
ஆ. சரி.
என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ.
எனக்கு தெரியாது.
ம்.
அதனால தான் நான் நிலவை கொண்டு வா பார்த்துட்டு உன்னி கிருஷ்ணனுக்கு உடம்பு சரியில்லன்னு நெனச்சேன்.
இல்ல. உன்னி ஓகே.
எனக்கு இசை தெரிஞ்சிருந்தா எனக்கு அந்த தாட் ப்ராசஸே வந்திருக்காது.
ஆ, ஆ.
எப்படி பாடியிருப்பாங்க, ஹைஸ், லோஸ் இதெல்லாம் எஃப் ஷார்ப் இதெல்லாம் எனக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு தெரியாது. அதனால இப்படி மியூசிக் இதுலருந்து எனக்கு மியூசிக் வரும்னு எனக்கு இசை ஞானமே கிடையாது. நான் வேற ஏதாச்சும் வேற ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பேன். இந்த மாரி பஸ் சரி பஸ்ஸுக்குள்ள பாம் வச்சா என்ன ஆகும்? இந்த மாரி ஏதாச்சும் இதுல இருந்து ஏதாவது கதை பண்ணலாமா?
ஐயோ! அச்சச்சோ!
ஜோக் பண்ணலாமா? இப்படி ஏதாச்சும் யோசிப்பேன்.
இதுக்கெல்லாம் மியூசிக் தெரியணும்னு இல்ல. நீங்க நார்மலாவே எதனா சொன்னீங்கன்னா, மக்கள் அத வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ம். எனக்கு டிரைவர் ஹார்ன் அடிக்கிறதுல ஒரு இது இல்ல. நான் ஒரு தடவ வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது இதே ஹார்ன் கேட்குது.
ம்.
விறுவிறுப்பா திருப்புனேன்.
ம்.
அப்புறமா ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி ஸ்லோவா அப்படி கிராஸ் ஆனாப்புல. அத பஸ்ஸுக்காரன் பஸ்ஸுக்கு ஹார்ன் அடிச்சா பரவாயில்லங்க. அத எடுத்து பைக்ல வச்சு அடிச்சுட்டு போறாங்க தெரியுமா?
ஓகே.
எனக்கு அவங்கள பார்த்தா தான் கோவம் வரும். டேய் உனக்கு அவ்வளோ இடமே தேவையில்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரியா? இருந்தாலும் உனக்கு ஹோல் ரோடு குடுத்தா, சரி வேகமா போ அதுவும் கிடையாது. நீயே பொறுமையா தான் போற. உனக்கு எதுக்கு இந்த ஹார்ன்? அதுலயும் இன்னொரு ஹார்ன் வுல்ஃப் ஹார்ன்லாம் தெரியுமா?
உல்ஃபான்.
ஊர்லாம் வருமே.
ஓ! ஓகே. இந்த நெறைய பைக்ஸ்ல வச்சு சுத்துறாங்க.
ஆமா.
என் ஆனா எனக்கு ஆக்சுவலி வந்து பெர்சனலா நான் ஒண்ணு கேட்கணும். இது என்னுடைய பெர்சனல்.
ம்.
ஒன் பைக் டிரைவ் பண்ணிட்டே இருக்கும் பொழுது, எ அதுக்கு தேவையே இல்ல அங்க ஹாரன்.
ம்.
நமக்கு இரிட்டேட் நம்ம வேற ஏதாவது ஒண்ணு யோசிச்சுட்டு இருப்போம்.
ம். ம்.
அங்க ஹாரன் தேவைப்படாது. வேணும்ன்ட்டே ஹாரன் அடிப்பாங்க. ஒரு மாரி நமக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கும்.
ம்.
அந்த மாரி எதனா அனுபவிச்சிருக்கீங்களா நீங்க?
அனுபவிச்சிருக்கேன். நான் அப்பலாம் நெனச்சுக்குவேன், பாவம் இவங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல ஏதோ கொடுமைகள் நடந்திருக்கு. அவனுக்கு வெளி வெளியில எங்க கொட்டணும்னு தெர்ல.
அது இப்படி வெளிப்படுத்துறாங்க.
பாவம் அவனே பைத்தியம் அப்படின்னு நெனச்சுக்குவேன். வேற என்ன நம்மனால பண்ண முடியும்?
காலியா இருக்குண்ணா ரோடு. யாருமே இருக்க மாட்டாங்க.
ம். பைத்தியம் தான். கண்டிப்பா பைத்தியம் தான். நெனச்சு பாருங்க. சின்ன வயசுலேருந்து என்னென்ன கொடுமைகள் அவன் அனுபவிச்சிருப்பானோ! ஏசப்பா அவனை காப்பாத்தணும் அப்படின்னா, ப்ரே பண்ணிட்டு விட்டுற வேண்டியது தான்.
இதுல டிஃபரண்டான ஹாரன். அதுல நம்ப ஜிவி சார் இன்ட்ரோடியூஸ் பண்ணி விட்டாரு.
அ.
அது கேட்கறதுக்கு பிளசன்ட்டா இருக்கும்.
ஆ.
அப்பத்துலருந்து இப்ப வரைக்கும் பல்சர்.
ஆ வேணாம். அ, அ, அ.
அத வந்து இப்ப இது ஆம்புலன்ஸான்னு பார்க்கிறோம். பார்த்தா பைக் தான் போகுது.
ம். ம்.
என்னங்கடா இது அப்படின்னு இருக்கும் எனக்கு டக்குன்னு.
எனக்கு I think நம்ம ஊர்ல பைக்ஸ் ரொம்ப நெறையா இருக்குல்ல.
ம்.
ஒரு பாயிண்ட்டுக்கு மேல பைக்க மாடிஃபை பண்ண முடியல போல. எனக்கு தெரிஞ்சு அதான். ஹார்ன்ன்றது கொஞ்சம் சிம்பிளா மாடிஃபை பண்ண முடியும். மிச்சம் எல்லாம் இந்த சைலன்சர் அதெல்லாம் வரணும்னா கொஞ்சம் கஷ்டம். எனக்கு தெரிஞ்ச அறிவுல.
ஓகே.
அதனால சரி இத தான் மாத்த முடியுன்றதுக்காக இதையாச்சும் மாத்துவோமே!
அப்படி.
அப்படி. அதனால அவங்க அந்த ஹார்ன வச்சு சுத்திட்டு இருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
பசங்க சின்ன வயசுல இருந்து வண்டி ஓட்ட கத்துக்கிறாங்க.
ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முப்பது மேல இருக்கிறவங்க, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வண்டி ஓட்ட கத்துப்பாங்க.
ம். ம்.
லேடீஸ்லாம் சொல்றேன் லேடீஸ்.
ம்.
அவங்க இந்த மாதிரி டக்குன்னு வ்ன்னு போனா பயந்துற மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
அவங்க இல்லங்க. வும்முன்னு போனா நானும் தான் பயப்படுவேன்.
யாரா இருந்தாலும் பயப்படத்தான் செய்வாங்க.
நீங்களே போயிட்டீங்கன்னா, வும் அப்படின்னா ஒரு மாரி பயமா இருக்கா இல்லையா?
ஆமா.
அதான். அது லேடீஸ்ன்னு இல்ல.
ம்.
அவன் ஆனா என்ன வயசு எங்க அப்பா எனக்கு வண்டி ஓட்ட கத்துக் குடுத்தாரு. ஸோ அவர் எப்பயுமே சொல்லுவாரு.
ஓகே.
அவரு அவருக்கு ஒரு ஆங்சைட்டி இருக்கும். வயசானவங்க போனா ஹார்னே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாரு.
அடிக்காதீங்க. பயந்துருவாங்க.
அவங்க பயந்து மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. நீ அவங்க மேல ஏத்தி இறக்கி எப்பா கிரைமே நடக்கல.
ஞாபகம்.
ஏன்பா இவ்ளோ க கற்பனை போயிட்டு இருக்கு உனக்கு அப்படின்ற மாரி இருக்கும். ஸோ யா பைக்ஸ் ஹார்ன்ஸ்ன்னு வரும்போது பஸ்ஸு பஸ் ஆன வச்சுருந்தா சந்தோஷங்க.
ம்.
லாரி லாரி ஆன வச்சுருந்தா அதை எடுத்து பைக்லேயும் கார்லேயும் மாட்ட வேணாம், அவ்வளோதான்.
அந்த vikkals விக்ரம்ல ஹார்ன் வச்சு அந்த ஒரு கான்செப்ட் போடுங்க எனக்காக.
ஆணியாக இருக்கிறத பற்றி நிறையா இருக்குது. ஆண் ஆணை வச்சு கொஞ்சம் கம்மி தான். பட் ட்ரை பண்ணுறேன். I will try my best.
ன்ற மாதிரி. ஓகே. கடைசியா அந்த ஒரே ஒரு விஷயம். வேற மாரி ஆஃபீஸ்ல வந்து நீங்க பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை பத்தி தங்களின் கருத்து. ஏன்னா முடிச்சுட்டு இப்போ மூவில நடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ அடுத்தடுத்து என்ன எதிர்பார்க்கலாம்? அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
இல்லை, வேறு மாதிரி ஆஃபீஸ் வந்து it's a learning curve. நல்லா நிறையா லேர்ன் பண்ணேன். ஒரு எக்ஸ்பிரஸ் ஃபாஸ்ட்டில் ஒரு விஷயம் பண்ணணும், ஆன் செட் இருக்கணும், you should be on your toes, T twenty game மாதிரி இருந்துச்சு.
ம்.
நல்ல எனக்கு ஒரு ரீச் கொடுத்துச்சு, நல்ல பேர் கொடு. நிறைய பேருக்கு எனக்கு கேசவன் அந்த கேரக்டராக தான் தெரியும். ஊர் பக்கம்லாம் நிறைய பேருக்கு அங்கெல்லாம் போனால் அதை தான் சொல்கிறாங்க பசங்க.
ஓ!
இவ்வளோ தூரம் நம்மளை கொண்டு போய் சேர்த்ததுக்கு நல்ல விஷயம். அண்ட் ஆல்சோ ரொம்ப பெரிய லேர்னிங் வந்து collaboration with so many different artist. அதனால பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஆஃபீஸ்ன்றதே ஒரு ஆன்சாம்பிள்.
ம்.
அதனால நானே ஒரு ஒரு இருபது முப்பது ஆக்டர்ஸோட நடிச்சிட்டேன்.
ம்.
ஸோ எல்லாரும் எப்படி எப்படி நடிக்கிறாங்க, எல்லாரோட எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நடிக்கணும், எப்படி எப்படி ஒரு விஷயத்த ஒருத்தரை புண்படாமல் கன்வே பண்ணணும், எல்லாரும் ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் கொஞ்சம் ஈகோலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், இது எல்லாமே அங்கே தான் கற்றுக்கிட்டேன். ஸோ thanks to வேற மாதிரி ஆஃபீஸ்.
இந்த அப்ரிசியேஷன்ல வந்து ஆம் நெறைய ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மீம் ஒண்ணு பார்த்தேன். மீம் இல்ல, ஒரு விஷுவலாவே பார்த்தேன். டெல்லி கணேஷ் சார வந்து ஒருத்தவங்க ஐடென்டிஃபை பண்ணி, "சீக்கிரம் சொல்லுடா, என்னடா?" அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி யாராவது ஒரு ஃபேன் பார்த்துட்டு, "அண்ணே! அண்ணா உங்கள அண்ணா அண்ணா" ம்.
குட்டிங்க, குட்டியாக ஒரு பையன். இப்போ மிந்த்ராக்கு ஒரு ஆட் பண்ணியிருந்தேன், அதில் ஒரு குட்டி பையன் நடிச்சிருந்தான்.
அ.
அவன் வந்தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவன் அண்ணன் சொல்ல அங்கிள்னு சொன்னான்.
ம்.
சரி ஒன்றும் பண்ண முடியாது, அந்த வயசு வந்துருச்சு போல நானும் திட்டி விட்டுட்டேன்.
ம்.
அங்கிள் நீங்கள் அவர் தானே அப்படின்னா, பார்த்துருப்போம் ஆமாண்டா, இந்த சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ போடுவீங்களே அப்படின்னா. அப்படி பார்த்தேன், அது இர்ஃபான்ரா, நான் விக்கல்ஸ்டா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம். அ.
எதுவும் சொல்ல முடியல. அப்புறமா அவங்க அக்கா வந்துட்டு, இவர் அவர் இல்லடா, இவர் அவர்ரா அப்படின்னாங்க. ஓ அவரா, சரி ஆ பார்த்ததில்ல அப்படின்னு. சரிடா. குழந்தைங்க வந்து அது என்ன சொல்றது, அவங்களுக்கு ஃபில்டர் கிடையாதா, அவன் ரொம்ப நெஞ்சிலேருந்து பேசிட்டான், அது பரவாயில்ல.
ஆமா.
அடிக்கடி இந்த மாதிரி ஏதாச்சும் குழப்பிக்குவாங்க எங்களை. அதெல்லாம் யூடியூப்ல நார்மல்.
கிட்ஸ தாண்டி பெஸ்ட் எவர் காம்ப்ளிமென்ட் ஃப்ரம் யாரா வேணா இருக்கலாம்.
எனக்கு எப்படி சொல்கிறது, எனக்கு யாராச்சும் என் ஸ்டாண்டப் காமெடி பார்த்துருந்தாங்கன்னா ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா ஜென்ரலாக இப்போ சினிமாவில் எப்படி கமர்ஷியல் ஆர்ட் மாதிரி இது கொஞ்சம் இந்த நிலவை கொண்டு வா இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கமர்ஷியலாக இறங்கி பண்ண ஒரு விஷயங்கள்.
ம்.
அது வந்து ரீச் ஆனதில் சந்தோஷம். நிறைய கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துருக்காங்க. அது எங்களோட பேஜ்லேயே அதுக்கு வந்து ரெண்டு கோடி அப்படி தான் இருக்கும் வியூஸு. அதை நிறையா இதில் வேறு ஷேர் பண்ணியிருப்பாங்க. அது பார்க்குறதுல எனக்கு ஒரு இது. பட் அதையும் தாண்டி அவங்க தேடி போய் என் ஸ்டாண்டப் காமெடி பார்த்துருந்தாங்கன்னா, என் ஸ்டாண்டப் காமெடியும் நல்லா டூ மில்லியன் த்ரீ மில்லியன் ரேஞ்சில் இருக்கும் வியூஸு. பட் அது பார்த்துருக்காங்கன்னா அதை பொறுமையாக பார்த்து அதில் கொஞ்சம் டெப்த் இருக்கும் நிறையா. ஸோ அந்த டெப்த்தை யாராச்சும் ரெக்கக்னைஸ் பண்ணாலே எனக்கு வந்து அது மிக ரொம்ப நான் I will feel very validated. ஏன்னா அது அது வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது வந்து ஒரு ரீல்ஸ் வந்து இப்படி டக்குன்னு யோசிப்போம், எடுத்துருவோம். ஸ்டாண்டப் அப்படி பண்ண முடியாது. It goes through long process. So அதை எனக்கு ரெக்கக்னைஸ் பண்ணி யாராச்சும் என்கிட்ட வந்து அதை பற்றி பேசினாலோ, அதை they took their time to see those things, என் ஷோக்கு டிக்கெட் எடுத்து வராங்கல்ல, அதுதான் எனக்கு ஆக்சுவலாக கிடைக்கிற மிகப்பெரிய அப்ரிசியேஷன்.
ஃபில்டர்ன்ற ஒரு விஷயம் சொன்னீங்களே இப்போ. சின்ன பையன் ஃபில்டர் போடாம பேசிட்டான், அவனுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம். ம்.
நீங்க வந்து பல இடங்களில் இப்போ மூவி வரைக்கும் போயிருக்கீங்க.
ம்.
ஃபில்டர்ன்ற அந்த விஷயத்த எப்படி யூஸ் பண்றீங்க? ஒரு சில இடங்கள்ல நீங்க அச்சச்சோ! இத நம்ம பேசாம அப்படியே முழுங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்ல.
இல்லை, இப்போது என்ன ரீசன்ட் லேர்னிங்ஸ் என்னென்னா, ஃப்யூச்சரில் இம்ப்ளிமெண்ட் என்ன பண்ணணும்னா, ரொம்ப பயந்துட்டு இருந்தோம். ரொம்ப பயப்படுவோம் நாங்கள். எங்களுக்கு vikkals டீமுக்கே ஜென்ரலாகவே எல்லாருக்குமே பக்கத்தில் வந்து கிடைக்காம போனது தான் ஜாஸ்தி. ஆயிரம் ப்ராஜெக்ட் இருக்கும், அந்த மாதிரி கிடைக்கிற விஷயங்கள் கம்மி. அதனால ஏதாவது கிடச்சிச்சினாலே அதை என்ஜாயே பண்ண மாட்டோம். It will always be like இது தொலைச்சிட போயிட போயிடக்கூடாது, அந்த ஒரு ஆங்ஸைட்டிலே இருந்தோம்.
பயமா இருக்கும்.
இப்போ அதை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு நிறைய ஃபில்டர் போட்டு ரொம்ப ஃபார்மலாக இருக்க தேவையில்ல, நம்ம கொஞ்சம் நேச்சுரலாக இருப்போம். அஃபண்ட் ஆனாங்கன்னா காலில் விழுந்துக்கலாம், என்ன இப்போ பெருசாக ஆகிட போகுதுன்ற இதுக்கு இப்போ தான் வந்திருக்கேன். ஏன்னா இப்போ மூவிஸ்லாம் பண்ணுறனால இப்போ நம்ம இண்டஸ்ட்ரிலையுமே கொஞ்சம் இருக்கோம், கொஞ்சம் பேர் தெரியும் போது இவங்களே எப்படி கலாய்க்கிறதுன்ற ஒரு இடத்துக்கும் நகர ஒரு இது இருக்குது. பட்டு கலாய் வந்து கலாய் தான், அது ரொம்பலாம் யோசிக்க தேவையில்ல. அஃபண்ட் ஆனாங்கன்னா அப்புறமா சாரி கேட்டுக்கலாம் அப்படின்ற மோடுக்கு வந்தாச்சு.
லாஸ்ட்டா, லாஸ்ட் பட் not லீஸ்ட்ன்ற மாதிரி ஆ உங்களுடைய ஃபேன்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் அண்ட் வரும் இனி வரும் சங்கதிகள், இனி வரும் பெர்ஃபார்மர்ஸ், இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கக்கூடிய நிறைய பேரு அண்ட் உங்களுடைய நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா, இவ்ளோ உங்களுடைய இது இருக்கு, பாதைகள் இருக்கு.
ம். ம். ம் ம். நீ லைட்டாக நீ நீங்கள் லைட்டாக நீங்கள் என்ன டிடிஎஃப் வாசனா மாற்றுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது.
பள்ளி சபரிமலை மாரி கல்லு முள்ளு முரடு. இல்ல நான் ஜெனரலாவே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. நெறைய சொன்னீங்க நீங்க.
எல்லாரும் தான்ப்பா கஷ்டப்பட்டு வராங்க. But yeah okay continue. Ah
Fine. And நீங்க என்ன வந்து பண்ண நெனைக்கிறீங்க? நான் எனக்கு இது மேல ஆசை இருக்குப்பா அப்படின்னு சொல்ட்டு.
ரீல்ஸே போட்டுட்ருக்கோம். ஸோ லாங் ஃபார்மேட்ஸுக்கு ஷிஃப்ட் ஆக போகிறோம் விக்கல்ஸில்.
வாழ்த்துக்கள்.
ஆமாம், அது அதை திருப்பி வைரல் ஆக்கணும் இப்போ ஃபஸ்ட்லேருந்து. அப்புறம் அதான் மூவிஸ் ஏதாச்சும் வாய்ப்பு கிடைச்சா பண்ணணும், வாய்ப்பு கிடைக்கும்னு நம்பி அதை இம்ப்ரூவ் பண்ணணும். அப்புறம் வெயிட்டு குறைக்கணும். இவ்வளோதான் என்னோட கோல்ஸு.
ஸோ ரொம்பவே வந்து நெறைய லேர்னிங்ஸ் அண்ட் நெறைய விஷயங்கள், நெறைய எனக்கு தெரியாத விஷயங்களை தாண்டி பயங்கர ஃபன் ஃபீல்டான ஒரு இன்டர்வியூவா போயிருக்கு. I am very much happy and thank you so much. உங்களுடைய மேலேயே ஒர்க் போயிட்டுருக்குப்பா அப்படின்னாரு.
ம்.
அப்போ எவ்வளோ பிஸியா இருக்காருன்னு பாருங்க. அதுக்கு இடையில எங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி. and அடுத்தடுத்த படங்கள் வரும்பொழுது நாங்க அப்படியே உங்ககிட்ட ஒரு ஒரு முறையும் இன்டர்வியூ வரும்போது இந்த மாதிரி டைம் ஒதுக்கிட்டு எங்களுக்காக வரணும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you thank you thank you. கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you thank you.
So thank you so much நிறைய.
நல்லா எடுத்தீங்க interview. Thank you thank you thank you so much.
அப்படிங்களா? அப்படியே கட் பண்ணாம போடணும். ஓகே.
<laughs>
ஸோ நம்மளுடைய அண்ணன் விடைபெறுகிறார். ஸோ நானும் விடைபெறுகிறேன். Tata bye bye. See you. Love you guys.